இப்போ நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று சக்தியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் எதிர்பார்த்திருந்தாங்க. இப்போ அக்கட்சியில இருந்து முக்கிய புள்ளிகள் எல்லாரும் விலகிட்டே இருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. அதற்கான காரணம் என்ன சார்?
திமுக எத்தனை பேர் வெளியில் போனாங்க உள்ளே வந்தாங்கன்னு செய்தி யாராவது பார்த்துட்டு இருக்காங்களா? தெரியுமா நமக்கு? அதிமுக எத்தனை பேர் வர்றாங்க போகிறாங்கன்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அது செய்தி ஆக்கப்படுவதில்லை. seeman அவர்களை வந்து தம்ப்நெயிலா வச்சு போட்டால் தான் வியூஸே போகுதுங்கிற அளவுக்கு இருக்கிறதுனால இன்று வந்து பத்திரிகை ஊடகங்களும் காட்சி ஊடகங்களுமே அதை நோக்கி போயிட்டாங்க.
இல்ல, அந்த ஒவ்வொரு துளியா சேர்ந்து தானே இப்போ ஒரு வந்து பெரிய ஒரு
இப்போ நீங்கள் அதை தான் சொல்ல வரேம்மா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போனாங்க இல்லையா, அவங்க எதற்காக நாம் தமிழர் கட்சியில் இணைஞ்சாங்க? தமிழ் தேசியங்கிற கோட்பாடு தானே, தமிழ் தேசியங்கிற கொள்கைக்காக தானே இணைஞ்சாங்க. வெளியில் போனாங்க இல்லையா, தமிழ் தேசியத்தில் நிற்கணுங்க. ஒருத்தர் ஏன் திமுகவில் போய் ஜாயின் பண்ணார், இன்னொரு அதிமுகவில் போய் ஜாயின் பண்ணார். சரி, ஜாயின் பண்ணியாவது அங்கேயாவது தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்துறீங்களா? இல்லையே. திராவிட கழகத்தில் உறுப்பினர் கிடையாது முதல்ல seeman, சரிங்களா? அதே போல் டைஃபை டைஃபி உள்ளிட்ட மாக்கா இயக்கா உள்ளிட்ட எந்த அமைப்புகள், ஆனால் அந்த மேடைகள்லாம் பேசினார். அந்த மேடைகளை அவர் எதுக்கு வரவழைச்சு பேசினாங்கன்னா, அது நல்லா பேசுறாருங்கிறனால பேச்சாளர் கூப்பிட்டு பேசினாங்க. அதற்கு பிறகு அவருக்கு புரிதல் ஏற்பட்டதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் நீங்கள் வந்து கட்சி தொடங்கிய உடனே periyar படத்தை அந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டார் அவர். இது இந்த வரலாறு பல பேர்த்துக்கு தெரியாது.
இப்போ நாம் தமிழர் கட்சி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் திராவிட கட்சிகளுக்கு ஒரு மாற்று சக்தியா வரும் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் எதிர்பார்த்திருந்தாங்க. ஆனா அப்படி எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை தோன்ற ஒரு நேரத்துல இப்போ அக்கட்சியில இருந்து முக்கிய புள்ளிகள் எல்லாரும் விலகிட்டே இருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்க முடியுது. அதற்கான காரணம் என்ன சார்? இந்த கட்சி வந்து அந்த மாதிரியான வெளியேற்றங்களால வலுவிழக்குதா?
இல்லைம்மா, இதில் என்னென்னா நீங்கள் பதினான்கு ஆண்டு காலம் அதனுடைய கட்சியினுடைய வளர்ச்சி, இந்த கிராஃப் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அது இன்று வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உயர்ந்திருக்கிறது. முப்பத்தி ஆறு லட்சம் வாக்குகள். இப்போ நீங்கள் வந்து ஈரோட்டில் ஒற்றை கட்சியாக நின்று அவ்வளோ வாக்குகளை ஐந்து பை பைசா கூட நீங்கள் வந்து வாக்குகளை கொடுக்காம வாங்கியிருக்காங்க. ஸோ இது அதனுடைய வளர்ச்சி. இதற்கிடையில் வந்து அவர்களுக்குள்ள நிர்வாகத்துக்குள்ள இருக்கு, நம்ம அட்மினிஸ்ட்ரேஷனுக்குள்ள அவர்களுக்கு இருக்கக்கூடிய முரண்பாடுகளால் சிலர் வெளியேறுவதும் உள்ளேறுவதும் உள்ளே வருவதும் வந்து ஒரு இயல்பான ஒன்று. ஆனால் இது seeman கட்சியில் நடப்பதால் இது வந்து பெரிய பூதாகரமாக்கப்படுகிறது, சரிங்களா? இப்போ திமுக எத்தனை பேர் வெளியில் போனாங்க உள்ளே வந்தாங்கன்னு செய்தி யாராவது பார்த்துட்டு இருக்காங்களா? தெரியுமா நமக்கு? அதிமுக எத்தனை பேர் வர்றாங்க போகிறாங்கன்னு தெரியுமா? தெரியாது. ஏன்னா அது செய்தி ஆக்கப்படுவதில்லை. seeman அவர்களை வந்து தம்ப்நெயிலா வச்சு போட்டால் தான் வியூஸே போகுதுங்கிற அளவுக்கு இருக்கிறதுனால இன்று வந்து பத்திரிகை ஊடகங்களும் காட்சி ஊடகங்களுமே அதை நோக்கி போயிட்டாங்க. இப்போ யூடியூபுக்கு போட்டி போட்டுட்டு சன் நியூஸு, புதிய தலைமுறை, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் எயிட்டீனு, நியூஸ் செவன்லாம் வந்து யூடியூபுக்கு போட்டி போட்டுருக்காங்க. ஒரு காலத்தில் வந்து யூடியூபர்களும் சமூக ஊடகங்களும் இந்த நாங்கள்லாம் களத்தில் இருந்தபோது எங்களை பின்பற்றி தான் சமூக ஊடகங்கள் வரும்.
புரிஞ்சுங்களா? இப்போ சமூக ஊடகங்களை சேஸ் பண்ணி ஓடிட்டு இருக்கக்கூடிய மிக கேவலமான சூழ்நிலைக்கு வந்து இந்த காட்சி ஊடகங்கள் போயிடுச்சு. ஏன்னா நான் இருபத்தி ஐந்து ஆண்டு காலமாக முழு நேர பத்திரிகை ஊடகவியலாளன், ஒரு பத்திரிகை ஊடக ஜேர்னலிசம் ட்ரெயினர் நான். ஸோ அப்படி ஒரு ஆஸ் அ ட்ரெயினராக நான் பார்க்கும்போது இதெல்லாம் ரொம்ப மனசுக்கு வந்து பதற வைக்கிறது. இது இதுதான் இப்போ இருக்கக்கூடியது. அதனால seeman தொட்டதுனால அது வந்து ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல ராஜீவ்காந்தி அண்ட் கல்யாண சுந்தரம் ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட் போகிறாங்க. இப்போ போகும்போதே வந்து என்ன சொன்னாங்க, ஒட்டுமொத்தமாக கட்சி உடைந்து விட்டது, ஏதோ திமுகவிலிருந்து எம்ஜிஆர் வந்ததை போல, சரிங்களா? அது பெரிய பரபரப்பாக்குனாங்க. ஒரே ஒரு குருக்கள் போறார் வழிவிடுங்கிற மாதிரி தான் ஆச்சு.
இல்ல, அந்த ஒவ்வொரு துளியா சேர்ந்து தானே இப்போ ஒரு வந்து பெரிய ஒரு
இப்போ நீங்கள் அதை தான் சொல்ல வரேம்மா. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போனாங்க இல்லையா, அவங்க எதற்காக நாம் தமிழர் கட்சியில இணைஞ்சாங்க? தமிழ் தேசியம்ங்கிற கோட்பாடு தானே, தமிழ் தேசியங்கிற கொள்கைக்காக தானே இணைஞ்சாங்க. வெளியில போனாங்க இல்லையா, தமிழ் தேசியத்தில் நிற்கணுங்க. ஒருத்தர் ஏன் திமுகவில் போய் ஜாயின் பண்ணார், இன்னொரு அதிமுகவில் போய் ஜாயின் பண்ணார். சரி, ஜாயின் பண்ணியாவது அங்கேயாவது தமிழ் தேசியத்தை நிலைநிறுத்துறீங்களா? இல்லையே. வெளியே போன காலத்திலிருந்து இன்று வரை தமிழ் தேசியத்திற்காக இவர்கள் என்னென்ன முயற்சிகள் எடுத்தாங்க, என்னென்ன செயல்பாடுகள் செஞ்சாங்க? ஒரு கருத்தரங்கம் வாரத்துக்கு ஒரு கருத்தரங்கமாவது போடலாம்ல, தமிழ் தேசியத்தை ஒன்றுபடுத்தலாம்ல, கட்சி பணி ஒரு பக்கம் இருந்துட்டு போகட்டும். என்ன செஞ்சாங்க தமிழ் தேசியத்திற்கு அவர்கள்? என்று சொல்றது இன்று கூட கல்யாண சுந்தரம் என்ன சொல்றாரு, நான் வெளியில வந்ததுக்கு காரணம் seeman அவர்கள் தலைமையில், அண்ணன் தலைமையில நான் செயல்பட முடியல, அதனால வெளியில வந்துட்டு தான் சொல்றாரு, வேற எந்த குறையும் சொல்லல. அதன் பிறகு பிற்காலத்தில் போறவங்கள ஒருத்தர் என்ன சொன்னாரு, நான் மீன் குழம்பு வைத்து கொண்டு வந்தேன், seeman அதை சாப்பிடாம போயிட்டாருங்க, அதனால கட்சி விட்டு வெளியே வந்தேன்னு சொல்லியிருக்காரு ஒருத்தர். புரிஞ்சுதுங்களா? அவர் இன்னொருத்தர், நாங்க சொல்றதையும் அவர் கேட்கலங்க, கேட்டிருந்தா நான் ஆட்சிக்கு வந்திருக்கலாம் அப்படின்றார். அப்படி என்னப்பா ரகசியம் நீங்க வச்சிருக்கீங்க, சீமானுக்கே தெரியாத ரகசியம்னா கூட்டணி சேர்ந்துருக்கணுன்றாங்க. சி சீமானுடைய வலிமையே, நாம் தமிழர் கட்சியுடைய வலிமையே திமுக அதிமுக பாஜக காங்கிரஸோட கூட்டணி இல்லைங்கிறதுனால தான். அதனால தான் தமிழ்நாட்டு மக்கள் மதிக்கிறாங்க. இவர்கள் எல்லாம் சேர்ந்து அவரை கொண்டு இழுத்து தள்ள பார்க்குறாங்க. புரிஞ்சுங்களா? அடுத்தது இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பெரியாரை அவமதூறுபடுத்தி விட்டார், periyar இல்லாத தமிழ் தேசியமா அப்படின்ட்டு வர்றாங்க. அப்போ இவர்களுக்கெல்லாம் தமிழ் தேசியம்னா என்னன்னே தெரியல. புரிஞ்சுங்களா? காரணம், ஈவே ராமசாமி அவர்கள் வந்து அவர் ஒரு சிந்தனையாளர், ஏற்றுக்கிறோம். ஆனால் தமிழ் தேசியவாதி அல்ல. தமிழ்நாட்டில் தமிழர் கழகம் என்று தொடங்க வேண்டும் அப்படின்னு கியாப்ப விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, சண்டே அப்சர்வர் பாலசுப்ரமணியம் உள்ளிட்ட தமிழ் தலைவர்கள்லாம் சொல்றாங்க. முடியா முடியாது முடியாதுன்னு சொல்லி திராவிடர் கழகம் தொடங்குறார். அவர் எப்படி தமிழ் தேசியவாதி ஆவார்? அன்னைக்கு நம்ம கேட்காம இருந்தா கூட பரவாயில்ல, அது இவ்வாறு ஏற்றுக்கொள்ளாதனால கியாப்ப விஸ்வநாதம் ஐயா வெளியில வந்துட்டு தமிழர் கழகமே தொடங்குறாங்க.
இல்ல தமிழ்நாட்டுல வந்து தமிழர்கள் மட்டும் இல்ல, பிற மொழி சார்ந்தவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. இல்ல periyar அவர்களே வந்து பிற மொழி சார்ந்தவர் அப்படின்றதுக்காக தான் திராவிட கழகம் இது பண்ணியிருக்காங்க.
சரி, நல்லதுமா. அது வந்து அவங்க சொல்ற வந்து விவா வாதத்தை நாங்கள் ஏற்றுக்கிறோம். அன்னைக்கு க மலையாளிகள், கன்னடர்கள், தெலுங்கர்கள் அந்த எல்லாமே இருந்ததுனால திராவிடம்ங்கிற சொல்லு தென்னிந்தியான்னு அர்த்தம்மா.
திராவிடர்கள்.
ராபர்ட் கால்டுவெல் இவங்க அதை எல்லாம் போட்டு இன்னைக்கு வரைக்கும் உருட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிங்களா? தெள்ள தெளிவாக Dravidian or South Indian linguistic family அப்படின்னு தான் அவர் எழுதியிருக்காரு. அப்படின்னு அர்த்தம் தமிழில் வந்து தென்னிந்தியா, ஆங்கிலத்தில் சவுத் இந்தியா, சமஸ்கிருதத்தில் திராவிடன்.
இதுதான் புரிஞ்சுங்களா? இதை வந்து இன்னைக்கு வரைக்கும் அதை கொள்கின்றாங்க. அப்புறம் மரபு ரீதியானது சித்தாந்த ரீதியானதுன்னு ஓட்டிக்கிட்டே இருக்காங்க. கிடையவே கிடையாது. தென்னிந்தியா என்பதற்கான சமஸ்கிருத சொல் தான் வந்து, அதுவும் குறிப்பாக தென்னிந்தியாவை நோக்கி வந்த பிராமணர்களை குறிக்கக்கூடிய சொல் அது, சரிங்களா? ஸோ இப்படி இருக்கும் பொழுது வந்து அவர் வந்து அன்று சொன்னார், பிரிஞ்சிருச்சா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல தமிழ் மக்கள் அதிகம் இருக்கக்கூடிய நாடு தமிழ்நாடு, மலையாளிகள் அதிகமாக இருக்கக்கூடிய கேரளா பிரிஞ்சிச்சா? அவரவர்கள் அவர்களே ஆண்டு கொள்ளலாம், இந்திய ஒன்றியத்தோடு கூட்டாட்சியில் இருக்கலாம் வந்துருச்சா? பிரிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாடு வந்துருச்சா? தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு திராவிடத்தை கொண்டு வரீங்க? இதுதான் எங்களுடைய கேள்வி. அவசியம் இல்லையே. நீங்க நான் நீங்க சொன்ன லாஜிக் வந்து எல்லா மாநில ஒன்னா இருந்த போது திராவிடம்ங்கிற சொல்லி இருந்துச்சுன்னாங்க. அப்ப தமிழ்நாடு பிரிஞ்சதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டுக்குள்ள எதுக்கு திராவிடம் பேசிட்டு இருக்கீங்க?
இந்த ஐம்பது நூ ஐம்பது ஆண்டுகளா அரை நூற்றாண்டுகளா இதை யாரும் பேசவே இல்லை.
எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்கம்மா. என்ன காரணத்துக்காக இருந்தாங்கன்னா நம்பினார்கள் தமிழ் வாழ்க. ஏன்னா இவர்கள் எல்லாமே தமிழை வைத்து தான் இவங்க திராவிடம் சொல்றாங்க, எல்லா க மொழிக்காரர்களுக்கான பொதுவானதுன்றாங்க. ஆனால் இவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய எல்லாமே சான்றுகள் தமிழ்ல தான் எடுக்கிறாங்க. இலக்கியத்தை தமிழ்ல தான் காமிக்கிறாங்க. திருவள்ளுவர் தமிழ்ல தானே போனார், அவர் தெலுங்குர் அவர் இல்லையா? அப்போ இவர்கள் காண்பிப்பது பூரா தமிழ், தமிழர்கள், தமிழ், இதை வைத்து தானே இவங்க பண்றாங்க. இத்தனை ஆண்டுகளாக நம்பிக்கொண்டிருந்தோம். சரி, இவர்கள் எதாவது செஞ்சுட்டு போறாங்க. ரெண்டாவது, தமிழர்கள்லாம் ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சு போகணுங்கிற எண்ணமெல்லாம் பெருசா இல்லை. அவர்கள் அவர் பாட்டில் எப்பொழுதுமே ஒரு அமைதியான வாழ்க்கையை வாழ் வாழ வரும்போது நம்முடைய இயல்பு. இரண்டாயிரத்தி ஒன்பது முள்ளிவாய்க்காலுக்கு பிறகுதான் வந்து உற்று நோக்க தொடங்கினார்கள். இவங்க திராவிடம் என்கிற பெயரில் இவர்கள் செய்து கொண்டிருப்பதெல்லாம் என்ன அப்படிங்கும் போது தான் பேரதிர்ச்சியாக இருந்தது. அதற்கு பிறகுதான் தமிழ் தேசிய எழுச்சி, இல்லப்பா சாமி நாங்களே எங்களை ஆட்சி புரிஞ்சுக்கிறோம், நீங்கள் ஒதுங்கிக்கோருன்னு சொல்கிறோம், அதுதான் தமிழ் தேசியம். இதுதான் நடந்துட்டு இருக்குமா? அதனால இது தேவை, காலத்தின் தேவை. seeman இதை செய்கிறார். இதை seeman செய்துவிடக்கூடாது. வாக்குகளுக்கு பணம் கொடுக்காமல் நீங்கள் வந்து செஞ்சுட்டா மக்கள் திருந்திடுவான். நீ ஒழுக்கமான சமூகத்தை, தமிழ்நாட்டை லஞ்சம் லஞ்சம் இல்லாத, ஊழல் இல்லாத ஒரு சமுதாயத்தை வந்து அமைப்பதற்கு யாருமே இங்கே வரக்கூடாது அப்படிங்கிறதுல திராவிட இயக்கங்கள், கட்சிகள் இரண்டுமே ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. அதான் பிரச்சனையே. இப்போ அவங்க ஒன்றா அவர்கள் திருத்திக் கொள்ள வேண்டும். ஏன்னா மக்கள் திருத்துவார்கள், அவ்வளோதான்.
இப்போ ஆளும் கட்சியா இருக்கக்கூடிய திமுகவாக இருக்கட்டும், இல்ல அதற்கு பிரதான எதிர்கட்சியா இருக்கக்கூடிய அதிமுகவாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து நாம் தமிழர் கட்சி ஒரு மாற்று சக்தியா உருவாகுதோ, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு வெற்றி பெற்றுமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அதுக்காகவே நீங்களே சொன்னீங்க ஒரு பெண் சம்பந்தப்பட்ட புகார்ல அவர் உள்ள தள்ள பாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நிலைமை அந்த மாதிரி மாறினா அடுத்த கட்ட நடவடிக்கை என்னவா இருக்கும் சார்?
அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் ஏற்கனவே இவரை வந்து பார்த்தீங்கன்னா முதல் முதலாக அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்துலேயே ரெண்டாயிரத்தி ஐந்துலேருந்து அவருடைய செயல்பாடுகள் தொடங்கிருச்சு. அப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் அவர் கைது பண்ணாங்க. நீண்ட காலம் ஆறு மாதம் சிறையில் இருந்தார். அதற்கு பிறகு பெரிய வளர்ச்சியாச்சு. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியில் போகிற கல்யாணம், ராஜீவ்காந்தி கல்யாண சுந்தரம் போனதுக்கு பிறகு கட்சி பல மடங்கு உயர்ந்துச்சு. இப்போ காளியம்மாள் அடுத்தது வந்து இன்னொருத்தர் போகிறார், அவர் நத்தம் சிவசங்கரன், அவரும் போகிறதுன்னு அறிவிச்சிருக்காங்க. இதனாலலாம் வந்து கட்சிக்கு எந்த சிறு சிராய்ப்பு கூட கிடையாது. இவரை இவரை கைது செஞ்சா உள்ள அடைச்சாலே இது இவர்கள் என்னதான் பெண் பெண் வழக்கு இவரை துன்புறுத்திட்டான்னு சொன்னாலும் இதனால் கட்சிக்கு எந்த கெட்ட பேர் வரப்போறது. இவங்க நினைக்கிறது என்னன்னா இதுல ப்ரூவ் ஆயிடுச்சு, இவர் அந்த பெண்ணை வந்து பாலியல் வன்புணர்ச்சி செய்துட்டாரு, அதனால் இவருக்கு இந்த தண்டனை அப்படின்னு நீதிமன்றம் அறிவிச்சிருச்சுன்னா அதை வச்சு மக்கள்கிட்ட பூரா கொண்டு போய் பாருங்க, இவங்களை இவர் தான் வந்து இவரையெல்லாம் வந்து நீங்கள் தலைவனாக ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை போன்ற பரப்புரை செய்வதற்கான முயற்சி மேற்கொள்கிறாங்க. ஆனால் பதினான்கு ஆண்டு காலமாக தொடர்ந்து இவர்கள் மீது பரப்பக்கூடிய இந்த அவதூறுகளை தமிழ் மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக உலகெங்கிலும் இருக்கக்கூடிய புலம்பெயர் தமிழர்கள் கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அது அவ்வளவு எளிதாக இவர்கள் வந்து seeman மீது ஒரு ஒரு அவதூறை பரப்பி அவரை சாய்த்து விடலாம் அப்படிங்கிறது இயலாத ஒன்று. ஏன்னா சிறிது காலத்திற்கு வந்து அவர்களை பண்ணலாமே தவிர, ரெண்டாவது அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு என்ன, கட்சி வழக்கம் போல எங்கிட்டு இருக்கும், அவர் உள்ளே போயிட்டு வெளியில் வர போறாரு. அவர் அதற்கான அடுத்தடுத்த தலைவர்கள் இந்த அன்று வந்து seeman ஒருத்தர் தான் பேசிட்டு இருந்தார். அங்கே இன்னைக்கு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் மேடைகள் பேசும் அளவிற்கு அந்த கட்சி வளர்ந்துருக்கிறது. எனவே ஒரு கட்சி இப்படியெல்லாம் அழிச்சிட முடியும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. ரெண்டாவது இது வந்து நான் நான் பேசுறது வந்து நாம் தமிழர் கட்சியோ seeman என்ற தனி மனிதருக்கு இல்லை, தமிழ் தேசிய தளத்துக்கு பேசிட்டு இருக்கிறேன். அது சீமானாக இருக்கலாம், இல்லை வேறு யாராக கூட அன்னைக்கு அந்த அமைப்புக்கு வரலாம்.
தமிழ் தேசியம் பேசக்கூடிய பல கட்சிகள் இப்போ உருவாகிருச்சு இல்ல தமிழக.
அது அது வந்து உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசணும்னு சொல்றோம். நம்ம பேருக்கு தமிழ் தேசியம் பேசிட்டு அதற்கு பிறகு உள்ள வந்து திரும்ப போய் தாவாக்கால போய் இணைஞ்சிட்டு அப்புறம் திமுக கூட்டணிக்கு போறது, இந்த பக்கம் இன்னொரு கட்சியில் இணைஞ்சிட்டு திமுக கூட்டணி, எல்லாம் கடைசியில சாயந்தரமானா வந்து மழை பெய்யும் போது எல்லாம் அறிவாலயத்துக்குள்ள போய் அடையக்கூடாது, சரிங்களா? அது தமிழ் தேசியமா இருக்காது அப்படிங்கிறத நம்ம சொல்றோம்.
இப்போ தமிழ் தேசியம் வேற, திராவிடம் வேற அப்படின்ற ஒரு கொள்கையோட
திராவிடம் வேற இல்லாம, திராவிடம் என்று ஒரு சித்தாந்தம் கிடையாது. இதுங்க திராவிடம்னா தென்னிந்தியான்னு பேருமா?
இல்ல, அதுதான் அப்படி திராவிடம் என்றது ஒரு கொள்கை மாதிரியாவும் அது திராவிட மாடல்னே இப்போ கட்டமைக்கப்பட்டிருக்கு.
அது அவங்க அவங்களுக்கு சொல்ல அவங்களுக்கு சொல்றேன் ஜென்ரலா.
ஸோ திராவிட மாடல் வேற, தமிழ் தேசியம் வேற அப்படின்ற ஒரு புரிதல் வந்து தமிழ் தேசியம் பேசக்கூடிய நாம் தமிழர் கட்சியினருக்கு இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அப்படி இல்லாதவங்க தான் வெளியில போறாங்க.
அப்படி இருக்கும் பட்சத்துல திரு seeman அவர்கள் முன்னாடி வந்து periyar குறித்து பேசுற அந்த புகழ்ந்து திராவிடம் குறித்து புகழ்ந்து பேசுற காணொலிகள் நம்ம இப்போ சோசியல் மீடியால பார்க்க முடியுது. அப்போ அந்த புரிதல் இருக்கிறவங்க ஏன் சார் புகழ்ந்து பேசணும்?
நல்லா புரிஞ்சுக்குமா, ஒன்று எல்லாமே வளர்ச்சி தான். இப்போ இங்கே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிறைய ஒரு ஒரு குழந்தையாக இருந்து நம்ம வளரும் போது கம்யூனிசத்தை பார்ப்போம், அதிமுகவை பார்ப்போம், திமுகவை பார்ப்போம், பெரியாரிசத்தை பார்ப்போம், புத்தரிசத்தை பார்ப்போம், எல்லா சத்தையும் பார்த்தா நம்ம வளர்ந்து வருவோம். அப்போ நமக்குன்னு ஒரு சுய அறிவு கொண்டு நமக்கான ஒரு மோல்டு உருவாகும். இப்போ எல்லாருமே அது மாதிரி வந்தது தான். அவர் அந்த காலத்தில் வந்து அன்னைக்கு வந்து அவர் எந்த திராவிட கழகத்தில் உறுப்பினர் கிடையாது முதல்ல seeman, சரிங்களா? அதே போல் டைஃபை டைஃபி உள்ளிட்ட மாக்கா இயக்கா உள்ளிட்ட எந்த அமைப்புகள், ஆனால் அந்த மேடைகள்லாம் பேசினார். அந்த மேடைகளை அவர் எதுக்கு வரவழைச்சு பேசினாங்கன்னா, அது நல்லா பேசுறாருங்கிறனால பேச்சாளர் கூப்பிட்டு பேசினாங்க. அந்த மேடைகளை அவர் பேசினார். அவர் அதற்கு பிறகு அவருக்கு புரிதல் ஏற்பட்டதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தில் நீங்கள் வந்து கட்சி தொடங்கிய உடனே periyar படத்தை அந்த லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டார் அவர். இது இந்த வரலாறு பல பேர்த்துக்கு தெரியாது. அன்றே கொளத்தூர் மணி எழுதினார் அதை பற்றி, தங்க ஊசி என்பதற்காக கண்களை எடுத்து குத்தி கொள்ள முடியாதுன்னு எழுதினாங்க. அப்பவே அவர் periyar படத்தை விலக்கி வச்சிட்டார், அமைதியாக இருந்தார். அப்போ பெரியாருடைய வழிகாட்டின்னு தான் சொன்னார். அது நான் நடந்து வந்த பாதை, அது நடத்தும் பாதைன்ட்டார் அவர். நான் வந்த பாதை அப்படிப்பா, இன்னைக்கு அது என்னுடைய புரிதல் ஏற்பட்டுருச்சுனால அதை விட்டுட்டு நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், இது என்னுடைய பாதைன்னு சொல்லிட்டார். அதில் என்ன இருக்கு? இது புரிதல் என்பது ரொம்ப இயல்பாகவே ஏற்படுமா?
அதுதான் வந்து
ஒரு நான் ஒரு இதில் ஒரு ஒரு இது வந்து எனக்கு இதுக்கு ஹெல்ப் பண்ணு. நான் இப்போ ஒரு ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் திராவிடத்தை நம்பிட்டு தானே இருந்தோம்.
இல்ல அதுதான் எல்லாருமே கேக்குறாங்க.
ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு மாறிடுச்சு.
என்னன்னா மேடைக்கு மேடை இவர் பேசுற வசனங்கள் மாறிக்கிட்டே இருக்கே, ஒவ்வொரு மேடைக்கு ஏத்த.
அதெல்லாம் ஒண்ணு, நீங்க எந்த எந்த மேடையிலிருந்து பேசினாங்க? நீங்க தேர்தல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு, நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு பாருங்க. நாம் தமிழர் அமைப்பு ஆரம்பித்ததற்கு முன்பு, நாம் தமிழர் அமைத்ததற்கு பின்னாடி பாருங்க, சரிங்களா? இது படிப்படியான வளர்ச்சி. இவங்க என்ன பண்றாங்க தெரியுங்களா? ரெண்டாயிரத்தி எட்டுக்கு முன்னாடி அவர் பேசுனதை கொண்டு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டு போன வாரம் இப்படி பேசினார், இந்த வாரம் இப்படி பேசினார்ன்றாங்க. எந்த காலகட்டத்தில் பேசப்பட்டதுன்னு பார்க்கணும். ரொம்ப இப்போ தமிழ் தேசியவாதிகள் யாரும் குழம்பலமா? நாம் தமிழர்ல அவர் இருக்க அவரை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். சிலர் இப்போ வந்து வெளியில போறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ஒரு தமிழ் தேசியம், ஈவே ராமசாமி பெரியார் இல்லாத தமிழ் தேசியமான்றாங்க. அதுலேயே அவருடைய புரிதல் புரிஞ்சு போச்சு இல்லை. இப்போ நம்ம என்ன கேட்குறோம், நாங்கள் வீர சாவர்கர் இல்லாத திமுகவான்னு கேட்டால் எப்படி இருக்கும்? புரியுதுங்களா? ஒத்துக்குவாங்களா அவங்க? இதைத்தான் சொல்றாங்க. வீர சாவர்கர் திமுகவுக்கு நேர் எதிர். அப்போ நீங்க வந்து ஏன் ஈவே ராமசாமி கொண்டு வந்து தமிழ் தேசியத்துக்கு நுழைக்கிறீங்க? இது இவர்கள் வந்து எப்படியாவது இதை வந்து சி திராவிட இயக்கங்கள் கட்சிகளுக்குள்ள ஒரு இது இருக்குங்க. புதிதாக யார் வந்து விட்டாலும் அவர்கள் வளர்ந்தால் அவர்களை தூக்கி விழுங்கி செரிமானம் செய்து விடுவது என்பது இத்தனை ஆண்டு காலம் இருக்கிறது. இப்படிதான் விஜயகாந்தியும் பண்ணாங்க. அது விஜயகாந்த் கூட்டணிக்கு போனதுல தான் மாட்டினார். கூட்டணிக்கு போகாம நின்று தப்பிச்சு நின்றுட்டு இருக்காரு seeman. எப்படியாவது இவர்களை தம்பி தங்கைகளை வைத்து அவதூறை பரப்பி அவர் அழுத்தங்களை கொடுத்து காலில் விழ வச்சிடணும்.
இல்ல, விஜயகாந்துக்கு எதிரா, விஜயகாந்த் அவர்களுக்கு எதிராக செயல்பட்ட ஒரு செயல்பட்டவங்கள்ல முக்கியமா சொல்லணும்னு திரு seeman அவர்களே கூட சொல்லலாம்.
பா போதும், என்னால் முடியலப்பா.
ஏன்னா அவர் பேசுற மாதிரி பேசி அவரை ஒரு என்ன உருவ கேலி பண்றதாகட்டும், அவருடைய அந்த பாடி லாங்குவேஜை கிண்டல் பண்ணி அவர் எத்தனையோ மேடைகள்ல பேசுறதை கூட நம்ம பார்த்திருப்போம்.
அது ஆமாம்மா,
நல்லதை சொல்லணும்னாலும் சொல்லலாம். இப்போ
நான் நான் கொஞ்சம் முன்ன பின்ன பேசுவேன், நீங்க கோர்த்து புரிஞ்சுக்கிறீங்க. கூட்டத்துக்கு வர்றவங்கள ஊசி நூலோட வாங்க, நான் பேசுறத கோர்த்து கோர்த்து.
இப்போ என்ன இருந்தாலும் சில நல்லதுகளையும் எடுத்து பேசலாம். ஆனா கெட்டதை மட்டுமே பேசிட்டு இறந்ததுக்கு அப்புறம் நல்லது பேசுறதுல பயன் இல்லைல்ல சார்.
இல்லை நான் அந்த இது பார்க்கல. கடந்த காலத்தில் அவர் பேசிய காட்சிகளை நான் பார்த்ததில்லை. விஜயகாந்த் அவர்களை விமர்சனம் செய்து நீங்கள் சொல்கிற மாதிரி அவர் கேலி செஞ்சு பேசினாரா நான் பார்த்ததில்லை. ஒருவேளை பார்த்தா அதை பற்றி கருத்து சொல்ல முடியும். ஆனால் அதுக்கப்புறம் பொதுவாகவே நீங்கள் திரைத்துறையில் இருக்கக்கூடியவங்க அவ்வளவு இதாகவும் பேச மாட்டாங்க. நீங்கள் எனக்கு அது சரியான தகவலான்னு தெரியல. அந்த காட்சியை பார்த்துட்டு தான் நம்ம பேச முடியும் நம்ம. ஏன்னா அவர் இப்படி பேசக்கூடிய இல்லை. இப்போ நீங்கள் இப்போவுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அது நான் சொல்லுங்க, அதுக்கு முந்தி எப்படியோ இருந்துட்டு போட்டுங்க. எங்களுக்கு பழைய சீமானை பற்றி தமிழ் தேசியர்களுக்கு கவலையே இல்லை. இன்று இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இந்த அமைப்பை ஆரம்பித்ததற்கு பிறகு அவரும் அவருடைய தம்பி தங்கைகளும் தமிழ் தேசியத்திற்கு எப்படி ஒழுங்காக செயல்படுகிறார்களா இல்லையா, அந்த ஒரே ஒரு அளவுகோலில் மட்டும்தான் நாங்கள் பார்க்குறோம். நாளை சீமானல்ல இன்னொருத்தர் கூட வரலாம், இன்னொருத்தர் குமரன் வரலாம், செல்வம் வரலாம், குப்புசாமி வரலாம் அந்த இடத்துக்கு. அப்பொழுதும் அவர்கள் சரியாக செயல்பட்டால் தமிழ் சமூகம் அவர்களை ஆதரிக்கும், இல்லை என்றால் புறந்தள்ளிவிடும். அவ்வளோதான்.
இவ்வளவு நேரம் எங்க கூட இணைந்து எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய தெளிவான விளக்கமான பதில்களை அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி, நன்றி, வணக்கம்.